வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுகவே தோல்வி அடையக்கூடிய வகையில் மாறிவிட்டது என்று முன்னாள் அமைச்சரான கே.பி. முனுசாமி அவர்கள் அந்தர்பல்டி அடித்திருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரியான கூட்டணி இல்லை, சரியான முறைப்படி உட்கட்சியை சரி செய்ய முடியவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எடப்பாடி பழனிசாமி மீது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் இரண்டாவது முறை திமுகவை வெற்றியடைய வைத்துவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு போராட்டங்களையும் நடத்தி வரக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறு புகார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எழுதப்பட்டுள்ளது. இந்த புகார்கள் நீதிமன்றத்தில் தற்பொழுது வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஜனவரி 31ஆம் தேதி 234 தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன் என்று கூறினார். அதற்கு பிறகு பிப்ரவரி 9ஆம் தேதி என்று மாற்றிவிட்டார். இதனால் உட்கட்சிகளில் தற்பொழுது என்னதான் நடக்கிறது, அதிமுகவின் நிலைப்பாடுதான் என்ன, தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், ஏன் ஒரு தேர்தல்கள் கூட அதிமுகவால் வெற்றியடைய முடியவில்லை, திமுகவால் பல மோசடிகள் தமிழகத்தில் நடந்தாலும் தேர்தலில் களத்தில் ஈடுபடுகிறது, அவரை எதிர்த்து நம்மால் ஏன் களத்தில் ஈடுபட முடியவில்லை? ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக நிச்சயமாக களத்தில் இருந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களும் தொண்டர்களும் அதிமுகவை நம்பியிருப்பார்கள். எடப்பாடியின் பேச்சை இந்த விஷயத்தில் கேட்காமல் இருந்திருக்க வேண்டும் என்று கே.பி. முனுசாமி அவர்கள் தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார். என்னதான் கட்சியை சிறப்பாக நான் வழிநடத்துகிறேன் என்று எடப்பாடி தெரிவித்திருந்தாலும் அது ஒருபோதும் பயனளிக்கவில்லை. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அவரது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், 11வது தோல்வியே விமர்சனம் செய்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பதாக ஓபிஎஸ் அவர்களும் தெரிவித்திருந்தார். இந்த சந்தேகம் தற்பொழுது கே.பி. முனுசாமி அவர்களுக்கும் வந்துவிட்டது. பொதுவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது கிட்டத்தட்ட 3.4% வித்தியாசத்தில்தான் தோற்கடிக்கப்பட்டோம். ஆனால் இப்பொழுது பல சதவீதங்கள் குறைந்து விட்டது. ஏன் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் இதுவரை அல்லாத தோல்வியை சந்திக்க நேரிட்டால் அதற்கு எடப்பாடி தான் முழு காரணம்.